ஆயிரத்தெட்டாம் மாசியிலே அலைகடல் மீது உதித்தவன் நீ. 1008ஆம் மாசியிலே அலைகடல் மீது உதித்தவன்.
விடுகிறார். அதற்கு ஈசன் சொல்கிறார், துண்டு துண்டாக வெட்ட முடியாத அவனை ஒரு வெட்டு 6 துண்டாக வெட்டி கொல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த குரோணியை 6 துண்டாக வெட்டி அந்த சம்பவம் நடக்கப்பட்டால் நீடிய யுகம் என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அன்பு பெரியவர்களே, அந்த வெட்டப்பட்ட 6 துண்டுகளும் ஒவ்வொரு யுகங்களாக தோன்றி ஒவ்வொரு யுகங்களிலும் ஒரு கொடூரமான அரக்கன், ஒரு கொடூரமான நரகாசுரன் தோன்றுவான். அவன் இந்த உலகத்தை துன்பப்படுத்துவான், மக்களை கொல்வான், அவனை அவதாரம் எடுத்து அழிக்க வேண்டும் என்று ஈசன் சொன்ன நிலையில் அந்த நீடிய யுகத்தை கடல் தண்ணீரால் அழிக்கிறார் சிவபெருமான். அன்பு பெரியவர்களே, அதற்கப்புறம் நீடிய யுகம் முடிஞ்சு சதுர யுகம் வருகிறது. அந்த சதுர யுகத்தில் குண்டோமசாலி என்ற ஒரு மிகப்பெரிய கொடூரன், அகோர பசி கொண்டவன், அவனும் அவனுடைய அக்கிரமங்களை செய்கிறான். திருமால் மகாவிஷ்ணு அவனையும் அழித்தொழிக்கிறார். அன்பு பெரியவர்களே, அதற்கு பின்பு நெடிய யுகம் வருகிறது. குரோனியனுடைய மூணாவது துண்டான அந்த மூன்றாவது யுகமான நெடிய யுகம் வருகிறது. அந்த நெடிய யுகத்தில் தான் மல்லோசி வாகனனும் தில்லை மல்லாளனும் என்று சொல்லக்கூடிய 2 அரக்கர்கள் அங்கே தோன்றுகிறார்கள். அவர்களும் கொடுமைகளை செய்து மக்களை துன்புறுத்தும் போது அவர்களையும் அவதாரம் எடுத்து அழிக்க வைக்கிறார் மகாவிஷ்ணு. அன்பு பெரியவர்களே, அதற்கு கிரேதாயுகம். கிரேதாயுகத்தில் சூரபத்மநாபன், சிங்கமாசூரன் அவர்களும் கொடுமைகள் செய்யும் போது நமது திருமாலவர்கள் கந்தராக அவதாரம் எடுத்து வீரபாகு தேவர் மூலமாக சொல்லிவிட்டு அவனுடைய ஆணவத்தை அடக்கடைக்கிறார், மறுக்கிறான். அவனையும் கந்தர் அவதாரமாக எடுத்து அந்த கிரேதாயுகத்தில் அழிக்கிறார். அன்பு பெரியவர்களே, அதற்கப்புறம் திரேதாயுகம் உங்களுக்கெல்லாம் அறிந்ததுதான். அந்த திரேதாயுகத்திலே அவன் ராவணனாக வருகிறான். அந்த ராவணனாக வந்து துன்பங்களை குறைக்கும் போது தசரதனுக்கு மகனாக பிறந்த ராமர் அவதாரம் எடுத்து அவரை அழிக்கிறார். அதன் பின்பு துவாரப்பரயுகம். துவாரயுக பரத்தில் கம்சனாக வந்து முதலில் துரியோதனாக வந்து இவர் கண்ணனாக அவதாரம் எடுத்து அவரை அழித்து அதற்கு பின்பு கம்சனாக தொந்தரவு கொடுத்து அந்த கம்சனால் இவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்ற சூழ்நிலையுமே அவனை அழித்து ஒழிக்கிறார்.
அடுத்த பின்பு கலியுகம். இப்படி பின்னால நிறைய பேர் பேச வேண்டியிருக்கிறனால கொஞ்சம் கருத்துக்களை லேச சொல்லி முடிக்கலான்னு பார்க்குறேன், அது டைம் இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த இதில் தான் அதாவது இப்படி இந்த ஒவ்வொரு யுகத்தை அடைக்கும் போது அந்த களி என்று அரக்கனோ கொடூரமானவனோ கிடையாது. களி என்பது கெடுதல் எண்ணம், கெட்ட எண்ணம், நீசன், பாவி எல்லாத்தையும் அடக்கமே இருந்த களியை அழிக்கிறதுக்கு அந்த தர்மத்தை காப்பதற்குத்தான் ஐயா அவர்கள் வருகிறார்கள். அன்பு பெரியவர்களே, முற்பிறவியில் யமலோகத்து பரதேவதையும் தேவலோகத்து சம்பூர்ண தேவனும் தம்பதிகளாக இருந்து அவருடைய மறுபிறவியாக தான் இங்கு ஐயா அவர்களும் ஐயாவுடைய துணைவியாராக திருமாலம்மாவும் வருகிறார்கள். 22 வயதிலே கடலுக்கு சென்று வந்த விஷயம் தெரியும். அங்கே மகர சிலையிலே மும்மூர்த்திகளுடைய விஸ்வரூபம் பெற்று விஞ்சை பெற்று ஐயாவாக வந்து வருகிறார். ஐயாவை வந்து இன்றைக்கு நம்ம சொல்லக்கூடிய உலகிலே கொடுமைக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய முசோலினி, இடியமீன், பெல்பாட்டு போன்ற அவர்களவே ஒரு கொடூரமான இதை ஐயா பிறக்கும் போது பாலவர்மன் வந்து அரசனாக இருந்தான். ஐயாவுடைய 22 அவதாரம் எடுத்து வரும்போது அந்த களி நீசன் என்று சொல்லக்கூடியவன் மன்னர் சுவாதி திருநாளாக இருந்து கொண்டு அங்கள் கொடுமைகளை மக்களுக்கு அளிக்கிறான். வரிக்கு மேலே வரி, அதான் வரிக்கு மேலே வரி, உட்கார்ந்தால் வரி, மீசை வைத்தால் வரி, பெண்களுக்கு மார்புக்கு வரி, கருப்பட்டிக்கு வரி, தலநாருக்கு வரி, பனை ஏறக்கூடிய ஏணிகளுக்கு வரி. அதான் அகில திரட்டிலே ஐயா அவர்கள் சொன்னார், கனத்த கற்கண்டு கருப்பட்டி கேட்டடிப்பான், வாதுக்கு நொங்கு வாய் கொண்டு கேட்டடிப்பான், நாறு பெட்டியோலை நாள்தோறும் கேட்டடிப்பான், காய்ச்சிய பயணியை கேட்டடிப்பான், கொள்ளைதனில் சான்றோரை கொண்டு வர அடிப்பான் என்று ஐயா அந்த வரிகளை பற்றி கொடுமைகளை பற்றி சொல்கிறார். அப்படிப்பட்ட ஒரு கொடூரமானவன் அங்கிருந்து ஆட்கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஐயா அவர்கள் தன்னுடைய போதனைகளாலும் எடுத்து சொன்ன விவரங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். என்னுடைய பார்வையிலே சொல்ல சொன்னால், நீங்கள் ஐயாவை பற்றி தெரிஞ்சிருப்பீர்கள், அகிலத்தை பற்றி படித்திருப்பீர்கள், அகிலத்திரட்டு அம்மானையும் அருள்நூலையும் நீங்கள் படித்திருப்பீர்கள். அன்பு பெரியவர்களை, என்னை பொறுத்த வரைக்கும் சொன்னால், காணிக்கை போடாதீங்க, காவடி தூக்காதீங்க, இந்த வார்த்தையை சொல்றார் ஐயா. அகிலத்தில் உலகத்திலே வந்து லஞ்ச ஒழிப்புக்கு முதலான குரலுடைய ஐயாவினர் குறையா நான் பார்க்கிறேன். காணிக்கை போடாதீங்க, காவடி தூக்காதீங்க, அடிமை வாழ்வு வாழாத. எதுக்கு அடிமை வாழ்வு வாழ்ற? கொத்தை குறைக்காதே, குறைவர்களுக்கு அழுகாத. கம்யூனிஸ்ட் தானே, கொத்தை குறைக்காத, உழைப்பன் உபதேசம் செய்யும் கூலி உடனே கொடுத்துடுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உழைப்பனுடைய வேர்வை சிந்தும் போது சிந்தற்குள்ளே அந்த இதை கூலியை கொடுக்க வேண்டும் என்று. கீழது மேலதாகும், மேலது கீழனாகும். கீழே இருப்பவன் மேல் வருவான், மேலே இருப்பவன் கீழே வருவான் என்பதைத்தான் நமது பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னார். ஓடப்பராய் இருக்கும் ஏழையப்பர் உயரப்பர் ஆகிவிட்டால் ஒரு நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லோரும் உருமாறி ஒப்பப்பர் ஆகிவிடுவர், இதை நீ உணரப்பர் என்று சொல்லியிருக்கின்றார். ஆக மொத்தம் தத்துவம் உருவ வழிபாடு கிடையாது. அப்படி உருவ வழிபாடு கிடையாமல் அங்கே வந்து இஸ்லாத்தை கொண்டு வருகிறார். அல்லாஹ் இல்லல்லா ரசூல் மகிழான்னு சொல்லி இஸ்லாத்தையும் கொண்டு வருகிறார். ஒளிதான் எங்களுக்கு இந்த உலகத்தை, ஒளிதான் உலகத்தை தூண்டுகிறது, ஒளிதான் உலகத்தை இயங்குகிறது என்று சொல்லும் போதிலே இயேசுபாரமனை கொண்டு வருகிறார். மீளா சிலுவையிலே முள்ளால் அடிபட்டு மரித்து பிறந்த மாயக்குருநாத் என்று சொல்லுகிறார்.
அன்பு பெறுவதே ஒவ்வொரு தத்துவங்களும் இந்த காலத்துக்கு தேவையாக இருக்கிறது. இன்றைக்கு பைபிளை எடுத்துக்கொண்டால் இயேசுநாதருடைய வரலாறை சொல்லும். இன்றைக்கு குரானை எடுத்துக்கொண்டால் ஐயாவுடைய வரலாறு, குரானை எடுத்துக்கொண்டால் நபிகள் நாயகத்தினுடைய வரலாறை சொல்லும். இன்றைக்கு பெரிய புராணத்தை எடுத்தால் சிவபெருமான் வரலாறை சொல்லும். இன்றைக்கு கந்தர புராணத்தை எடுத்துக்கொண்டால் முருகனுடைய வரலாறை சொல்லும். அன்பு பெருமை அகிலத்திற்கு அந்த உலகத்திற்கு தேவையான, இன்றைய உலகத்திற்கு மட்டுமல்ல என்றைய உலகத்திற்கு தேவையான அத்தனை கருத்துக்களையும் ஐயா சொல்லுகிறார். பூஜைகள், ஆன்மீகம், அதாவது பகுத்தறிவு கலந்த ஆன்மீகம், மூட நம்பிக்கை இல்லாத ஆன்மீகம். பூஜை பண்ணாதே, புனஸ்காரம் பண்ணாதே என்று சொல்றார். கொழுந்து சந்தன மாலையும் குப்பையிலே சந்தனமும் விழுந்து நமஸ்காரம் வேண்டான்னு சொல்லிடுங்க சொல்றாரு. அதாவது எல்லாத்துக்கும் உலகத்திலே சமபந்தி போஜனம் முத முத கொண்டு வந்த ஒரு ஐயா தான். 1833 மருத்துவ முகாம் கொண்டு வந்து உலகத்திலேயே மருத்துவ முகாம் நடத்தி கொண்டு வந்தது ஐயா தான். அனைவரும் சமமாக இருக்கணும், சுத்தம் இல்லாதவன் என்று சொல்வார்கள். அனைவரும் குளிக்க வேண்டும். ஜாதிக்கு ஒரு கிணறு இருந்த சூழ்நிலையிலே ஒருவர் ஒரே கிணற்றிலே அனைத்து ஜாதி மக்களும் என்று கொண்டு குளிக்க வேண்டும் என்று முந்திரி கிணறை கொண்டு வந்தவர். கூட்டு பிரார்த்தனை இருக்க வேண்டும், துவையல் தபசு கொண்டு வந்தவர். நீங்க எல்லாம் தெரியாது இல்லை. அறிந்து பல ஜாதி முதல் அன்பு ஒன்றுக்குள்ளானால் பிரிந்து மிக போகாமல் பெரியவராய் வாலிபரை என்று ஜாதிக்கும் சம்மட்டி அடி அடித்தவர் ஐயா அவர்கள். இன்றைக்கு ஐயாவுடைய அகிலத்திற்கு உலகமெல்லாம் அந்த வசனங்களும் அந்த கீர்த்தனைகளும் ஒழுங்கிக் கொண்டிருக்கிறது. நீ உன்னையே நீ அறிவா, கண்ணாடி முன்னால நின்று பாரு. சாக்ரடீஸ் சொன்னா உன்னையே நீ அறிவா, நீ தான் கடவுள், உனக்குள் தான் கடவுள். கத்து இடுப்புல துண்டை கட்டாத. இன்னைக்கு அரசியல் கட்சி கூட்டத்தில் இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியை வந்து சால்வை போடுறாங்க. சால்வை வந்து அது மரியாதை நிற்க. அந்த காலத்தில் 200-300 ஆண்டுகளுக்கு முன்னால முடியாம இருந்து மதிப்புங்கிற தெரியாத இந்த காலகட்டத்தில் உன்னுடைய துண்டை இடுப்புல கட்ட எவனுக்கு நீ தாழ்ந்தவன் இல்லை, எல்லாம் உன்னோட தலையில கட்டு. முடிசூடும் பெருமாள் வைக்கக்கூடாது, முத்துக்குட்டி வைக்கணும்னு சொல்லி அந்த காலத்தில் பேர் வைக்க குழந்தைகளுக்கு புலையன், மாடன், குண்டன், தண்டன் வைக்கக்கூடிய சொல்லையில முடிசூடும் பெருமாள் வச்சு ஐயா மறுபடியும் அவங்க கட்டாயப்படுத்தல முத்துக்குட்டிங்கிற பேர். அப்படிப்பட்ட நிலைமை இனி மக்களுக்கு வரக்கூடாது என்று தலையில கட்டு உன்னுடைய தலைப்பாவை. அது கிரீடம், அது ஏழையுடைய கிரீடம். தர்மம் எடுத்து தர்மம் செய்ய அன்னதானம் சமபந்தி போஜனத்தை அவனை அனைவரும் உம்பாங்கிற பேர்ல. சமபந்தி போஜனம்னா எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடுறது கிடையாது. எல்லா ஜாதியிலிருந்தும் எல்லா பொருளும் கொண்டு வரணும். அரிசியை கொண்டா, காய்கறியை கொண்டா, அனைத்து ஜாதிகளும் கொண்டு வந்து ஆக்கி சாகக்கூடிய உம்பாங்கிற அருமையான தத்துவத்தை கொண்டு வந்தவர் ஐயா அவர்கள். இன்னும் சொல்லி கொண்டு போகலாம், பெரியவர்களாம் இருக்கின்றால ஒன்று இரண்டு கருத்தை மட்டும் சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த ஒரு நல்ல அண்ணன் அருமையினருக்கும் மாநாட்டு நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.